முத்து அவங்க ஃப்ரெண்டு ரெண்டு பேருமே சேர்ந்து ஃப்ரிட்ஜ் வாங்கலான்னு போகிறாங்க. போகிற வழியில் நிறைய ஆஃபர் போட்டிருக்கு. என்ன இந்த கடையில் நிறைய ஆஃபர் போட்டிருக்காங்க, விலை வேற கம்மியாக இருக்குது, இங்கேயே போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு முத்து அவங்க ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு போகிறாரு. போய் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அங்கே போயிட்டு போன உடனே இது நல்லா இருக்குங்க, அது நல்லா இருக்குது, இந்த ரேட்டு தான், கம்மி ரேட்டு தான், வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன இதை பார்த்தா கடை மாதிரியே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்லிட்டு இருக்காரு. ஏய் இங்கே பாரு, நீ சொன்ன அதே ஃப்ரிட்ஜ் இருக்குது, எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு அவங்க ஃப்ரெண்டு கிட்ட. ஆமாம் ஆமாம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசினோடனே அங்கே கரெக்டாக போலீஸ் வராங்க. வந்தோடனே அந்த கடையில் இருக்க எல்லாரையுமே சேர்த்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. அப்போது முத்து அவங்க ஃப்ரெண்டு ரெண்டு பேரும் சேர்த்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. சார் இங்கே நாங்கள் பொருள் வாங்க வந்தோம், எங்களை எதுக்காக அரெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு முத்து சொல்கிறாரு. எனது பொருள் வாங்க வந்தீங்களா? இவனுங்க யார் தெரியுமா? எல்லா கடையிலையும் பொருளெல்லாம் ஏமாற்றி கொண்டு வந்து வச்சு ஒரு கடை மாதிரி நடத்துகிறானுங்க. நடத்தி அந்த பொருளெல்லாம் கம்மி ரேட்டுக்கு விற்கிறானுங்க. இவனுங்க எல்லாம் ஃப்ராடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஐயோ எங்களுக்கு எதுவுமே தெரியாது, நாங்கள் வந்துட்டு ஆஃபர் இருக்குன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து அவங்க ஃப்ரெண்டு ரெண்டு பேருமே சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் உங்கள் பேச்செல்லாம் நாங்கள் கேட்க முடியாது, எதுவாக இருந்தாலும் போலீஸ் ஸ்டேஷன் போய் பேசிக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் சேர்த்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. முத்து அவங்க ஃப்ரெண்டு எல்லாரையுமே சேர்த்து போலீஸ் ஸ்டேஷனில் வைக்கிறாங்க. அந்த லாக்கப்பில் இருக்கிறவர் சொல்கிறாரு, என்ன நான் யாருன்னு தெரியுதா, அப்படி தான் ஏமாற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஏய் எதுக்கு இப்படிலாம் ஏமாற்றிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேட்குறாரு. ஏதாவது பேசின நீ எங்கள் கூட்டாளின்னு சொல்லிட்டு சொல்லி விட்டுருவேன், அப்புறம் உன்னால் வெளியவே போக முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. ஐயோ முத்து அமைதியாக இரு, எதுவும் பேசாத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு சொல்லிட்டு இருக்காங்க. போலீஸ் சொல்கிறாரு, அந்த கடையோட ஓனருக்கு ஃபோன் பண்ணி இங்கே வர வைங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ மனோஜ் வராரு. வந்தவொடனே பார்க்குறாரு முத்து, என்ன இங்கே வந்திருக்கான் இவன் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்க சார், அப்படியே வீடியோ எடு அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு அவங்க ஃப்ரெண்டு கிட்ட. அப்படியே லாக்கப்ல இருந்து இப்படியே வீடியோ எடுக்கிறாங்க. போலீஸ்கிட்ட மனோஜ் பேசிக்கிட்டு இருக்காரு. இல்லை என்னோட கடை பொருள் எல்லாத்தையும் தூக்கிட்டானுங்க, அதுவும் 32 இன்ச்சு டிவி 5, மொத்தம் 4 லட்ச ரூபா எனக்கு லாஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறாரு மனோஜ். அது மட்டும் இல்லை, 1 லட்சம் ரூபாய் எனக்கு ப்ராஃபிட் கிடச்சுன்னு எங்கள் வீட்டில் கொடுத்துருக்கேன் அப்படின்னு மனோஜ் எல்லாத்தையுமே சொல்கிறாரு. உங்கள் பொருள் இங்கே எதுவுமே இல்லை, எல்லாத்தையும் நாங்கள் விற்றுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு லாக்கப்லேருந்து பேசிகிட்டு இருக்காங்க. இவனுங்கிட்ட அந்த பொருளை எப்படி வாங்கணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு போலீஸ் சொல்கிறாங்க. இது எல்லாமே வீடியோ எடுத்துட்டாரு. அப்போது இந்த மனோஜுக்கு 4 லட்சம் ரூபா பணம் எப்படி கிடச்சிது, இந்த முட்டாள் இருக்கான எப்படி தான் பண்ணுவான் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், என்னை விட்டுருங்க, நாங்கள் சும்மா பொருள் தான் வாங்க வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து அவங்க ஃப்ரெண்டு சொல்கிறாங்க. அப்போ அவனை ரிலீஸ் பண்ணிவிடுங்க அப்படின்னு போலீஸ் சொல்கிறாங்க. முத்து அவங்க ஃப்ரெண்டு ரெண்டு பேருமே வெளியே வராங்க. வந்தவொடனே இவன் தான் எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக வீட்டுக்கு போகிறாங்க. எல்லாரும் வாங்க, பலகுரல் வா, எல்லாருமே வாங்க, இங்கே பார்லர் அம்மா நீயும் வா, அவங்க எல்லாருக்கிட்டையும் உன்னை சொல்லணும் அப்படின்னு முத்து கூப்பிடுறாரு. என்ன பண்ண போகிறான் இவன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா பார்க்குறாங்க. அண்ணாமலை எல்லாருமே இருக்காங்க. உங்கள் எல்லாருக்குமே நான் ஒரு குறும்படம் காட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. குறும்படமா? ஆமாம் ஆமாம், என் ஃபோனில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டிவியில் போட்டு காட்டுறாரு. அப்போ மனோஜ் பேசின எல்லாமே பார்க்குறாங்க. ரோகிணி பயங்கரமாக கோவம் வருது. ஆமாம், 1 லட்ச ரூபா நான் வந்து ப்ராஃபிட் வந்திருக்குன்னு எங்கள் வீட்டில் கொடுத்துருக்கேன், எல்லாமே லாஸ் தான் அப்படின்னு சொல்கிறாரு. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்க்குறாங்க. என்ன ரொம்ப நிறைய சம்பாதிக்கிறாரு சொன்னீங்க அப்படின்னு மீனா கேட்குறாங்க. ரோகிணி பயங்கரமாக கோவப்படுறாங்க. ஏன்டா இப்படிலாம் பண்ண, ஏன்டா இப்படிலாம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கேட்டுட்டு இருக்காங்க. ஏன் பொய் சொன்னேன்னு. அப்போது 4 லட்ச ரூபா பணம் உனக்கு எப்படி வந்தது அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேட்குறாரு. அப்படியே பார்க்குறாங்க விஜயா. ஐயோ மாட்டிக்க போகிறான் மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அடிக்கிற மாதிரி அடிக்கிறாங்க. இங்கே பாருடா, யாரா கொடுத்தா, யாரா கொடுத்தா பணம் அப்படின்னு கேட்குறாங்க. ஆ என் ஃப்ரெண்டு சந்தோஷமாக கொடுத்தான் அப்படின்னு சொல்கிறாரு மனோஜ். ஓ அப்படியா, சரி சரி விடுங்க ஆண்டி, அவரை ரொம்ப அடிக்காதீங்க, அவர் ஏதோ பயத்தில் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்கிறாங்க. உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ முத்து யோசிக்கிறார், எப்படி இவனை கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ மீனா சொல்கிறாங்க, எங்கள் தெருவில் ஏதாவது காணாத போனால் அங்கே ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க எலுமிச்சை பழம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே முத்து ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்துகிட்டு வீட்டுக்கு போகிறாரு. பார்க்குறாங்க விஜயா.